அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜய் தலைமையிலே ஆரம்பிக்கப்பட்ட அந்த கட்சி தற்போது 1 கோடிக்கு அதிகமான உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறாங்க, வந்து சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். 2026ஆம் ஆண்டில் நடக்கவிருக்கும் அந்த தேர்தலிலே கட்டாயமாக முதலமைச்சராக விஜய் அவர்கள் அமரப்போகின்றது திட்ட தெளிவாக தெரிகிறது. குறிப்பாக மீடியாவாக இருக்கட்டும் அல்லது அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும் அல்லது இப்பொழுது ஆளுகின்ற கட்சி திமுகவாக இருக்கட்டும், எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மதிப்பாக ரொம்ப ஏளனமாக பேசுறதை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஒரு எத்தனையோ நடிகர்கள் நடிகைகள் அரசியலுக்கு வந்து காணாமல் போயிருக்கிறாங்க. எல்லாரும் எம்ஜிஆராக வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ரியாலிட்டியை மக்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. எம்ஜிஆருக்கு எவ்வளவு ஆதரவு இருந்ததோ, எவ்வளவு ரசிகர்கள் பட்டாளம் இருந்ததோ, அதைவிட பல மடங்கு விஜய்க்கும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க. அதே நேரம் ஒரு வீட்டில் முழுக்க முழுக்க இத்தனை இத்தனை காலமாக திமுகவுக்கு ஓட்டு போட்டவர்கள் இருக்கலாம். இப்போ ஒரு வீட்டில் ஒரு அம்மா அப்பா இருக்கிறாங்க, இல்லை 2 குழந்தைங்க இருக்கிறாங்க, 4 பேருமே திமுகவுக்கு ஓட்டு போட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் இனி வரும் காலங்களில் அம்மா கூட அப்பா பேச்சை கேட்டு அவர் திமுகவுக்கு வாக்கு செலுத்தலாம். ஆனால் அவங்களுக்கு இருக்கிற அந்த 2 பிள்ளைகள் அவர்களுக்கு ஓட்டுரிமை இருந்தால் கட்டாயமாக தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் வாக்கு போடுவாங்க. அது யாராலையும் மாற்ற முடியாது. இப்படி இருக்கிறப்ப தான் இந்த 200 ரூபா உப்பீஸெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க, கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரம் இந்த அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்க, இன்னும் அவர் வந்து வெளியில் வரலையே, அதாவது அரசியல் களத்தில் அவரோட பலத்தை இன்னும் காட்டலையே அப்படின்னு. கட்டாயமாக அவர் வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இப்போ இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்கெல்லாம் வந்துட்டு இன்னும் அவரோட பலத்தை காட்டலை, நாங்கள் அவங்களோட போய் சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னும் திமுகவுக்கு முட்டு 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 கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. கவலைப்பட போகிறாங்க. 2026 அந்த தேர்தலுக்கு அடுத்த நாளே வந்து ரொம்ப கவலைப்பட்டு அழுகிற அளவுக்கு போக போகிறாங்க. ஒரு சிலர் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள்லாம் வந்து நிறைய வந்து கழுவி ஊற்றலாம். ஆனால் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த ரியாலிட்டி 2026 கட்டாயமாக உங்களுக்கெல்லாம் புரியும். அதே நேரம் இதை பற்றி ஒவ்வொரு வீடியோவாக நான் வந்து பேசுகிறதுக்கு இருக்கிறேன். என்ன ரியாலிட்டி, மக்கள் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கத்தான் போகிறோம். உண்மையாலுமே அந்த காலத்தில், அதாவது எம்ஜிஆர் வந்து ரொம்ப பாப்புலராக இருந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இந்த யூடியூப்பு அவ்வளவாக கிடையாது. அது இந்த சோஷியல் மீடியா, நான் சொல்கிறது சமூக வலைத்தளங்கள், முகநூல், ட்விட்டர், வாட்ஸ்அப்பு இதெல்லாம் தெரியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாராவது ஒருத்தர் திடீர்னு ஒரே நைட்டில் ஒரு வீடியோவை போட்டு ட்ரெண்டிங் ஆகிறாரு. அடுத்த நாள் பார்த்தா அவரை பற்றியாவே தான் சோஷியல் மீடியாவில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தாங்க தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்வர் ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது. அதுக்கு முழுக்க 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 இந்த சோஷியல் மீடியாவும் ஒரு காரணம். அதே நேரம் எல்லா மனசுலையும் எல்லா வீடுகள்லையுமே வந்து விஜய் இருக்கிறாரு. இது முக்கிய காரணம். எல்லாரும் நினைச்சிடலாம், இவ்வளோ கூட்டம் வருதே, இந்த கூட்டமெல்லாம் ஓட்டாக வாக்காக மாறிவிடுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கட்டாயமாக வாக்குகளாக மாறப்போகிறது. 1 கோடியே உறுப்பினர்கள் வந்து அவங்களாக சேர்ந்திருக்கிறாங்க கட்சியில் வந்து. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த 1 கோடி உறுப்பினர்கள் வாக்கு செலுத்தினாலே எத்தனை சதவீதம் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க. கட்டாயமாக மீண்டும் ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.